மாடியில வேலை செஞ்சு தினசரி மாடி தோட்ட வேலைகள் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. காரணம் என்ன அப்படின்னா, இங்க அடிக்கிற அதிகப்படியான வெயில் தான். எப்ப பார்த்தாலும் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெயில் போட்டு கொளுத்துறதுனால மாடிக்கே அஞ்சரை மணிக்கு தான் போக முடியுது. அஞ்சரை மணிக்கு போனா ஏழரை மணி வரைக்கும் தண்ணி ஊத்துறதுலயே நேரம் செலவாயிடுது. இருந்தாலும் அப்பப்ப செய்யற வேலைகள்னால தோட்டம் செழிப்பா இருக்குங்க. அதே மாதிரி மழையினாலும் செழிப்பா காணப்படுது. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து நாம மாடி தோட்டத்துல சூப்பரான உரங்கள் தயாராயிருக்குங்க. தயாரும் செய்ய போறோம். அதை தான் நம்ம பார்க்க போறோம். மாடி தோட்டத்துல இயற்கை முறையில் உரங்கள் போட்டு காய்கறிகளாகட்டும் பூக்கள் ஆகட்டும் செடிகளை வளர்க்கறது தான் பெரிய சவால். இந்த செடிகளே இதுங்களுக்கு உரமா இருக்குங்க. அதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமா நான் கடைசியா காட்ட போற உரம் ரோஜா செடிக்கு ரொம்ப ரொம்ப தேவையானதுங்க. ரெண்டாவது உரத்தும் ரொம்ப தேவையானதுதான். முதல்ல நான் காட்ட போற உரமும் ரொம்ப தேவையானதுதான். ரோஜா செடியில த்ரைப்ஸ், மொட்டுக்கள் சின்னதா இருக்கிறது, அப்புறமா ஒழுங்கா பூ வைக்காத இருக்கிறது, டைபேக் டிசீஸ்ன்னு பல பிரச்சனைகள் வரும். இதுக்கு எல்லாம் வந்து நான் செய்யறேன் பாத்தீங்களா, இந்த உரத்தை வந்து நீங்க மாசம் ஒரு முறை கொடுத்தா போதுங்க. ஆஹ் உங்க செடிகள் வந்து செமையா வந்து பூத்து குலுங்கும், எந்த பிரச்சனையும் வராது. என்னோட ரோஜா செடி பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் சொன்ன பாத்தீங்களா, அதுல வந்து இலைகள் வந்து கருகும், ஓரமா அப்படியே பிரவுன் கலர்ல வந்து வந்து கருகும். இலைகள் மேல தண்ணீர் விட்டுட்டு வந்தா அந்த பிரச்சனையும் வராது. எப்பயோ மீன் அமிலம் செஞ்சதுங்க. அது வந்து ஒரு மூணு டப்பால வந்து அங்கங்க நான் செஞ்சு செஞ்சு வச்சிருக்கேன். இது ஏன் ஒரே இடத்துல வைக்காம அங்கங்க வச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரே இடத்துல வைக்க நான் மாட்டேங்க. அது என்னன்னு எனக்கு காரணம் தெரியல. ஏதாவது ஒரு இடத்துல மாத்தி மாத்தி வச்சிருப்பேன். மீன் அமிலத்தை திறக்கும் போதே நல்ல பழ ஸ்மெல்லு வருங்க. மீனை தான் போட்டு நம்ம உரம் தயாரிச்சிருக்கோமா அப்படிங்கிறத டவுட்டுக்கு டவுட்டா இருக்க மாதிரி ஒரே பஞ்சாமிர்த ஸ்மெல்லு இனிப்பா இருக்கும். அந்த மாதிரி மூணு டப்பால இருக்கிறத வந்து நம்ம இப்ப சேகரிச்சு ஒரு பத்து லிட்டர் பக்கெட்ல வடிகட்ட போறோங்க. பல பதிவுகள்ல வந்து நான் சொல்லியிருக்கேன், பிளம்பிங் நெட்டுன்னு நீங்க பிளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கல் கடையில போய் கேட்டீங்கன்னா ஒரு மீட்டரு இருபத்தஞ்சு ரூபா தான் கொடுப்பாங்க. அதை இந்த மாதிரி ஒரு இந்த பக்கெட்ல போட்டு கிளிப்பை சொருனா பல தடவை வந்து நம்ம வடிகட்டலாங்க. அந்த அளவுக்கு இந்த நெட்டு வந்து யூஸ் ஆகும். நான் இந்த மாதிரி தான் இதை வடிகட்டுவேன், வேற மெத்தட்ல நான் யூஸ் பண்றதில்ல. இப்ப நான் என்ன காமிக்கிறேன்னா, சொரா ஒண்ணு ஊர்ல இருந்து பெருசா வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து புட்டுலாம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு. ஆனா அதோட தலை பகுதி இருக்கு பாத்தீங்களா, தலையும் கொஞ்சம் கீழே இருக்க பகுதியும் அது சேர்ந்த வயிறு பகுதி, அதை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. நான் ஃப்ரிட்ஜ்லயே வச்சிருந்தேன். அப்புறமா எனக்கு சொராவா நான் புட்டு செஞ்சு சாப்பிடுவேன், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு எதுவும் அதுல ரெசிபிஸ் தெரியாது பெருசா. சரி, அதை வந்து நம்ம மீன் அமிலத்துக்கு யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினைச்சேங்க. அதே மாதிரி ஒரு டப்பா வந்து ஏற்கனவே செஞ்சது வந்து இருந்துச்சு. அதுல வந்து நாட்டு சக்கரை தான் இந்த தடவை நான் போட்டிருக்கேன் வெள்ளத்துக்கு பதிலா. காரணம் என்ன அப்படின்னா, என்னோட நாட்டு சக்கரை ஃபுல்லா கண் கொசு மாதிரி ஒரு எறும்புங்க. எறும்பு கடிக்கிற எறும்பு இருக்கும், அதை விட சின்னதா ஒண்ணு இருக்கும், செடிகள் எல்லாம் நிறைய மேயும். அந்த மாதிரி நிறைய வந்துருச்சு, எப்படின்னே தெரியல. சரி, அதை யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. சரி, அதையும் வாழைப்பழம், இந்த சுறா மீனோட தலை, இதெல்லாத்தையும் போட்டு ஒரு ஓரமா வச்சா அது நாளை பின்ன நம்ம ரோஜா செடிக்கு திரும்பவும் யூஸ் ஆகும்ல. அதனால நான் அதை போட்டு மாடிக்கு எடுத்துட்டு வந்தேன். இப்போ மாடி தோட்ட வேலைகள் இனிதே தொடங்குது. ஒவ்வொரு டப்பாவா திறந்து ஆஹ் மீனோட கழிவுகள் டப்பாக்கு கீழே தங்குற மாதிரி அந்த எசன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, மீன் அமினோ ஆசிட், ஃபிஷ் ஆசிட், அதை மட்டும் நான் அந்த நெட்ல வந்து வடிகட்டிக்கிறேங்க. இந்த மீனோட கழிவுகளை வந்து டப்பாக்கு கீழேயே தங்க வைக்கிறேன். எதுக்கு அதை வேற நெட்ல கொட்டிக்கிட்டு அப்புறம் அதை வேற நம்ம தனியா எடுத்துட்டு இருக்கணும், அது ஒரு வேலை. அதனால நான் இந்த மாதிரி கொட்டுறேன். இந்த மீன் அமிலத்துல உங்க எல்லா செடிகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிக அதிகம் கொடுக்கிற ஒரு பவர் இருக்குங்க. அதனால இதை நம்ம அவசியம் யூஸ் பண்ணணும். மீன் அமிலம் பண்ண முடியல அப்படின்னா பழ அமிலமாவது நீங்க யூஸ் பண்ணுங்க. இதுல வந்து நம்ம வெள்ளம்லாம் போடுறதுனால நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகம் இருக்குங்க. அடிக்கடி மண் கலவையை கீழே கொட்டி கொட்டி ச உரத்தை சேர்க்க தேவையில்ல. ஒரே தொட்டில இருக்க செடி வாடி போச்சுன்னா கூட ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, அஞ்சு தடவைன்னு மாத்தி மாத்தி செடிகளை வச்சு இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதன் மூலியமா நிறைய அறுவடை வந்து எடுக்க முடியுங்க. இப்ப நான் வந்து ஒரு கார்டன் டூலை வச்சு அந்த இதை வந்து கிளறி விடுறேன், இந்த மீன் அமிலத்தை கிளறி விடுறேன். பாருங்க, கடைசியா அந்த சக்கை மட்டும் மேல நின்னுட்டு கீழே வந்து அந்த லிக்விட் ஃபுல்லா போயிடும். இது சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேலை தாங்க.
இந்த தடவை எனக்கு மீன் அமிலம் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க. நான் வந்து குடலு, தலைப்பகுதி இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருப்போம் போல இருக்கு. அதாவது பீசஸா போடுறதுக்கு பதிலாக அந்த மீனோட கழிவுகளை வாங்கிட்டு வந்து பண்ணியிருக்கேன். அதனால முள்ளு கிள்ளுலாம் பிரிஞ்சு சக்கையா அப்படியே சதையே இல்லைங்க, ஃபுல்லா முள்ளு தான். ஆஹ் நீங்களும் அந்த மாதிரி மீன் அமிலத்தை தயாரிக்கும் போது ஆஹ் மீனோட கழிவுகள்னு சொல்றோம் பார்த்தீங்களா, தலையை பொடிசா நறுக்குனது, குடல் பகுதி, வால் பகுதி, அதோட ரத்தம், அந்த மாதிரி பண்ணா ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்க மாடி தோட்டம் சூப்பரா இருக்கும். என் மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் மாவு பூச்சின்னு ஒண்ணு இப்ப அங்கங்க இருக்குங்க. மற்றபடி எனக்கு வேற எந்த விதமான பூச்சி பிரச்சனையோ அதிக எறும்புகள் இருக்கிறதோ இந்த மாதிரி எனக்கு கிடையவே கிடையாதுங்க. நான் வந்து ஒரு சிம்பிள் கார்டனர்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சில வேலைகளுக்கு ரொம்ப உடல் உழைப்பு போடுவேன். அதை நான் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு ஜாலி தான் என் கார்டன்ல. ஏன்னா அந்த வெள்ளை பூச்சின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் எப்படின்னே தெரியல. நான் அந்த ஸ்ப்ரேயர் வச்சிருப்பேன், அஞ்சு லிட்டர் ஸ்ப்ரே. அதுல பண்ணோம்னா அது காலியாகி போயிடும். அது கூட எனக்கு மெயினா இந்த வெண்டைக்காய் கத்திரிக்காயில தான் அது வரும். மற்றபடி செம்பருத்தில அதிகமா வரும். செம்பருத்தி செடி இப்ப என் மாடி தோட்டத்துல இல்லைங்க. என் கனவு தோட்டத்துலனா ஒரே ஒரு செம்பருத்தி செடி வச்சிருக்கேன். அதுக்கு கூட ஒவ்வொரு தடவை போகும்போதும் வேப்பம் புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்குன்னு போட்டு போட்டு அந்த எல்லா செடிகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நான் அதிகரிச்சு வச்சிருக்கிறேன். நிலத்துல செடிகள் வளர்க்குறதுங்கிறது வேற, தொட்டில செடிகள் வளர்க்குறதுங்கிறது வேற. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒன்னொன்னும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ணி ஆகணும். இப்போ மாடித்தோட்ட வேலைகள் மீன் அமிலத்தை வடிகட்டியாச்சா, அதை வந்து நான் இப்போதாங்க மத்தியானம் நான் இதை வந்து பண்ணிட்டு இருக்கேன் அந்த வேலையை. ஒரு எப்படி சொல்றது, ஒரு பதினொன்னே முக்கா இருக்கும், இருட்டிட்டு இருந்தது. சரி நம்ம வந்துட்டு இந்த வேலையெல்லாம் போய் பண்ணிட்டு முத நாள் நான் தண்ணி ஊற்ற முடியல. காரணம் என்ன அப்படின்னா எனக்கு நிறைய ப்ரூனிங் வேலை இருந்ததுங்க. அப்படி என்னங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ப்ரூனிங்னா? ஆமாங்க, காய்ந்த இலை தலையை வந்து நீக்கிறது, எல்லா செடியிலையும் நான் சொல்றேன், பூச்சி பிடிச்ச இலையை நீக்கிறது, மாடி தோட்டம் முழுக்க தேவையில்லாத செடிகள் வளர்ந்துருந்தா பிடுங்கி போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதை எடுத்து காய வைக்கிறது ஒரு ஓரமா. அதுக்கப்புறம் அந்த மல்லிகை பூச்செடியில பூத்து முடிஞ்ச களைய இலை தலையெல்லாம் கட் பண்றது, இந்த மாதிரி பூச்சி. அதனால தண்ணி ஊற்ற முடியல. சரி இந்த மீனமில கரைசலை எல்லா செடிகளுக்கும் ஊத்துனா அடுத்த அறுவடைக்கு தோட்டம் வந்து தயாராகுமேன்னு தான் நான் வந்தேன். ஆனா இருட்டிட்டே இருந்த வானம் என்னாச்சு, திடீர்னு பயங்கரமான வெயிலுங்க, தலை சுத்துற அளவுக்கு வெயில். நான் வேற சாப்பிடவே இல்லையா, ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு போனேன். காலையிலே நல்ல தூக்கம், என் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன். அதனால காஃபியை சாப்பிட்டுட்டு தெம்பா வந்தேன். இன்னைக்கு நம்ம நிறைய வேலை பண்ணிடணும், விதையெல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. அந்த விதையெல்லாம் நான் வச்சிடணும்னு நினைச்சேன். முள்ளங்கி, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, என்ன ஒரே ஸ்ப்ரிங் சீசன் காய்கறியா இருக்குன்னு நினைக்காதீங்க. முட்டைக்கோசு, முள்ளங்கி, இந்த பீட்ரூட்லாம் வந்து ஜூலை முடியுதா, ஆகஸ்ட் தொடக்கத்துல விதை வச்சா ஆகஸ்ட் பாதிக்கு மேல கொஞ்சம் பெருசா வரும். அப்புறமா செப்டம்பர் ஆஸ் யூஷுவல் மழை தானே, அதனால அது நம்மளுக்கு பிக்கப் ஆயிடும். நான் வேணா ஒரு தனி பதிவிடுறேங்க, ஆகஸ்ட் மாசத்துல நீங்க என்னென்ன விதை வைக்கலான்னு. இப்ப நம்ம வடிகட்டின அந்த நெட் இருக்கு பாத்தீங்களா, அதுல கொஞ்சம் கொஞ்சம் திப்பி திப்பியா இருக்கும். அதை நான் ஒரு சிமெண்ட் கோணி பேக்ல வச்சு எடுத்துட்டு போய் கீழே குப்பையில தனியா போட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிடுவேன். அந்த கழிவுகளோட கட்டியா இருந்தது பார்த்தீங்களா, அந்த மீன் தலை குடலு கிடலாம், அதெல்லாம் நான் ஒரு தட்டு வச்சு அது மேலே ஒரு தொட்டி வச்சு அதில் மண்ணை போட்டு மக்க போட்டேன். அதையும் நீங்க பார்த்தீங்க. அதுல புழுக்கள் வராதவாறு மெயின்டைன் பண்ணுங்க. மீ மீதி மூணையும் நான் நல்லா தண்ணி ஊற்றி குலுக்கி அந்த டப்பாவை வெயில்ல காய வச்சுட்டேன். சூப்பரா. திரும்பவும் நம்ம இப்ப செய்வோம். என் பசங்களை மேலே அனுப்புனாலே போதும், நான் கீழே போயிட்டு எங்கேயா ஃபிஷ் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மூணு டப்பா இருக்கும், அதுல ஏதாவது ஒன்று எட்டு அப்படின்னா எடுத்துட்டு வந்துருவாங்க. திருப்பி மீன் கழிவுகள் எல்லாம் போட்டு வெள்ளத்தை போட்டு நான் அப்படியே செஞ்சு வச்சிருவேன். ரொம்ப சிம்பிளிஃபைவா வேலை செய்யறது தான் எனக்கு பிடிக்கும். இப்ப இந்த மீன் அமிலத்தோட ம மண்டை ஓடுறதா இருந்து பாத்தீங்களா, இது எதுக்கு நான் மக்க போடுறேன் அப்படின்னா, இதுவும் ஒரு சத்துக்கள் தான் மண்ணுக்கு. இதுல புழுக்கள் வரும்னு சொன்ன பாத்தீங்களா, அதனால தண்ணி ஊத்தி தட்டுல தண்ணி தேங்க வைக்கிறேன். தட்டுல தண்ணி தேங்கி இருக்க தேங்கி இருக்க உள்ள வந்து புழுக்கள் வராதுங்க. அப்படியே மண்ணு கொழ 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 கொழன்னு இருக்கிற அந்த முள்ளு கில்லு எல்லாத்தையும் மக்க வச்சிரும். போன் மீல்ல ஒரு சத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா, கால்சியம் சத்து. ஒரு போன் மீல் நம்ம யூஸ் பண்றோம்ல ஃபெர்டிலைசர், அது என்ன சத்துக்கள் இருக்கும் அது எல்லாமே இந்த மீன் கழிவுகளை மக்க போடுறதுல வந்து கிடைக்கும். இது வேற காக்கா கொடுமை வேற, அதை வந்து கொத்தி கொத்தி பார்க்கும், ஓரமா இன்னும் வாட்ச் பண்ணிட்டே இருக்கும் ரெண்டு மூணு. ஓ மீனெல்லாம் போட்டு நல்லா மூடுறாங்க இவங்க, போயிட்டு அப்புறம் நம்ம இதை எடுத்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு பதப்படுத்தப்பட்ட செத்து போன மீன் பாடியை எடுத்து ஏதாவது ஏடா கூடமா கொத்தி போட்டுட்டு எங்கேயாவது ஓடி போயிடும். அது இந்த மாதிரிலாம் என் தோட்டத்துல நடந்திருக்கு. ஸோ அந்த மீன் அமிலத்தை இப்போ செடிக்கு ஊற்ற முடியாத ஒரு சூழ்நிலை அதிக வெயில்னால சாயந்தரம் போயிட்டு ரோஜா செடியில இருந்து சூப்பரா முருங்கை மரம்லாம் காய் வைக்குது பாருங்க, அதுக்கெல்லாம் செமையா வந்து நம்ம ஊத்தி சூப்பரா முருங்கைக்காய் அறுவடை பண்ணி சாப்பிடலாம். அடுத்ததா இது பாருங்க, தேங்காய் புண்ணாக்க ரெண்டு நாளா ஊற வச்சிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா பூக்கள் செடிக்கு அதிகமா நான் தேங்காய் புண்ணாக்கு கரைசல் கொடுப்பேன். எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் கொடுப்பேன். இதையும் நீங்க ரோஜா செடிக்கு ட்ரை பண்ணலாம். நல்லா வந்து பூ வைக்கும், ரோஜாக்கு வந்து நோய் வராது. ஸோ அந்த தேங்காய் புண்ணாக்கு வந்து ஒரு செக்கு எண்ணெய் கடையில எனக்கு ஃப்ரீயா கொடுப்பாரு அவரு. இது யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு தான் எடுக்கிறாங்க, நீங்க வச்சுக்கோங்கன்னு. ஸோ அதோட தான் அந்த மீன் அமிலத்தை கலந்து சாயந்தரம் சூப்பரா எல்லா செடிகளுக்கும் ஃப்ரெஷ்ஷா வந்து நம்ம கொடுக்க போறோம். அங்க இங்க நிறைய ஆலுவேரா பாத்தீங்க பாத்தீங்களா, தொட்டியில எல்லாம் ஜம்முன்னு வளர்ந்துருக்கு. அந்த ஆலுவேராவை இன்னும் ரெண்டு தொட்டியில ப்ரொபகேட் வேற நான் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது இன்னும் ரெண்டு தொட்டியில நல்லா வளரட்டும் அப்படின்னு. இது இன்னொரு தொட்டி, அதுலயும் நல்லா ஆலுவேரா எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க, வேரெல்லாம் அடைஞ்சு போய் சூப்பரா வளர்ந்துருக்கு. இருந்தாலும் இதுல ஒரு ரெண்டு மூணு சின்ன செடி எடுத்து திருப்பி ஏதாவது ஒரு தொட்டியில வச்சு வளர்க்கலாம்ல. அப்பதான் நம்ம மாடி தோட்டத்துல ரோஜா செடி வந்து நல்லா வளரும். அதுவும் இருக்க இருக்க அந்த வெயில் காலம்லாம் வருது பாத்தீங்களா, அப்ப இந்த ஆலுவேராவை தான் வேர்கிட்ட வெட்டி போடணும், ஆலுவேராவை கட் பண்ணி தான் குச்சில சொருகி விடணும், ஆலுவேராவை மக்க போட்டு தான் உரமா கொடுக்கணும். ஸோ வந்து இது நம்ம தோட்டத்துல நிறைய இருந்தாதான் ரோஜா செடிகள் நிறைய நம்ம உற்பத்தி பண்ணி வளர்க்க முடியும். உற்பத்தினா பூக்கள் உற்பத்தி பண்ணி நம்ம அறுவடை பண்ண முடியும். அதை கமத்தாங்க அந்த மண்ணெல்லாம் என்னால சரி பண்ண முடியல, அதனால அந்த தொட்டிலே நான் வச்சுட்டேன். இன்னொரு நாள் டைம் இருந்தா பார்க்கலான்னு அந்த ம தொட்டியை ஓரம் தள்ளிட்டேன்.
அந்த ஆலிவேரா இருந்தது பார்த்தீங்களா, அதை கத்தி வச்சு தரையிலேயே நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. செம பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு ஒரு வார கணக்கில் இந்த பக்கெட்டில் ஊற போடணுங்க. பத்து லிட்டரு பக்கெட்டில் இந்த ஆலிவேராவை எடுத்து நம்ம போடலாம். இது ரொம்ப ஈஸியான வேலை. நம்ம கத்திரிக்கோலில் கட் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிரமமாயிடும், நம்மளுக்கு போர் அடிக்கும், ஒரு மாதிரி ஆயிடும். தரையில வச்சு நறுக்கு நறுக்குன்னு நறுக்கணும்னா கீரை நறுக்கிற மாதிரி எல்லாமே பொடிசாயிடும். ஆலுவேரா வந்து ரோஜா செடி அதிகமாக வேர் விட உதவுங்க. ரோஜா செடின்னு கிடையாது, உங்களோட எந்த செடிகளாக இருந்தாலும் அதிக வேர் விட உதவும். அதிக வேர் விடும்போது அதிக அறுவடை. அதுவும் இல்லாமல் இதில் இருக்க கசப்புத்தன்மை உங்கள் செடிக்கு வந்து பூச்சிகள் வர விடாமல் வைக்கும். பூச்சிகள் வரலனால அடுத்தபடியாக என்ன, எல்லாமே வந்து பெருசு பெருசாக அழகழகாக ரோஜாக்கள் பூக்கும். நான் வாங்கிட்டு வந்த இருபத்தஞ்சு ரூபா ரோஜா செடியில பெங்களூர் ரோஸு தரமாக பூக்குதுங்க, ரெட் கலர் ரோஸ்லாம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம உரங்கள் வந்து கொடுத்து மெயின்டைன் பண்ணுறது தான். நான் ஒரு முறம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அலுமினிய முறம். அந்த மாதிரி நீங்கள் எப்போதுமே கார்டனில் வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்லாம் வாங்கினா உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த அலுமினிய முறத்தில் மண் அள்ளும் போதும் ஈஸியாக ஷார்ப்பாக அள்ளிடலாம். இந்த மாதிரி வெட்டி ஏதாவது தூக்கி போடும் போதும் பக்கெட்டில் சூப்பராக போடலாம். இந்த பக்கெட்டில் இப்போ நான் நாட்டு சக்கரை சேர்க்க போகிறேன். ஏன் அப்படின்னா இது ஒரு வாரம் வந்து ஊற போகுது. ஒரு வாரம் நான் சொல்கிறேன் கணக்கு. ரெண்டு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு இந்த ஆலுவேரெல்லாம் அப்படியே மக்கி போய் குழ குழன்னு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமாவே செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். நுண்ணுயிர்கள் அதிகம் பெருக்கிறதுக்காக அந்த நாட்டு சர்க்கரையை வந்து நான் இதில் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரையோட சேர்த்து இது புளிக்கும், நொதிக்கும், எது வேணாலும் சொல்லலாம். அப்போ வந்து உங்கள் மண் வந்து வளம் பெறும். ஸோ வந்து நம்ம அந்த மீன் அமிலத்தை வந்து தேங்காய் புண்ணாக்கில் ஊற்றியாச்சு. அதை சாயந்தரம் செடிகளுக்கு ஊற்ற போகிறோம். இதில் வந்து நாட்டு சர்க்கரையை போட்டு தண்ணியை ஃபுல்லாக பிடிச்சி க ஒரு கொம்பு வந்து டெய்லி மாடியில் போயிட்டு கலக்கி விடுங்க. இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது கலக்கி விடுங்க. அப்போ தான் கீழே இருக்க ஆலுவேரா மேலே வரும், மேலே இருக்கிறது கீழே போகும். இதை வந்து கம் கட்டாயம் மூடி வைக்கணும். ஏன் அப்படின்னா இது புளிக்க புளிக்க ஒரு பொறுத்துக்க முடியாத ஸ்மெல்லு வரும். அது ஆலுவேரால இருந்து மட்டும்தான், தேங்காய் புண்ணாக்குலலாம் கிடையாது. அது ஒரு மாதிரி பச்சைத்தன்மையாக அழுவுது இல்லை, அதனால ஒரு ஸ்மெல் வரும். உங்களால் பொறுத்துக்க முடியும்னா நீங்கள் திறந்து கூட வைக்கலாம். இல்லைன்னா ஈ வந்து முக்கியம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால ஒரு தட்டு போட்டு மூடிடுறது நல்லது. மாடித்தோட்டம் முழுக்க நான் அந்த தட்டை தான் தேடுறேன். சட்டியை தூக்குறேன், சட்டி வந்து சின்னதாக இருக்குது. அப்புறமா ஆனால் நான் கண்டிப்பாக ஒரு தட்டை போட்டு மூடிடுவேன். என் ரோஜா செடிகள்லாம் மொட்டுக்கள் வருது, ஆனால் ரொம்ப தாமதமாக வருதுங்க. உடனே உடனே வர மாட்டேங்குது, உடனே உடனே பூக்க மாட்டேங்குது. அதே மாதிரி இலை தலையெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும் பார்த்தீங்களா, மெரூன் கலரில் அப்படியே இலையெல்லாம் வந்து வரும். அது வந்து வர தொடங்குறதே கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன் அப்படின்னா இங்கே ஒரு ரெண்டு வாரமாக மழையே இல்லை. ரோஜாக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் மழை. மழை பெஞ்சாலே ரோஜா செடியை வாங்கி நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் ஊட்டிலெல்லாம் பெய்கிற மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது மழை பெஞ்சிட்டே இருக்கணும், கிளைமேட் சில்லாவே இருக்கணும். ஆனால் இங்கே எப்படி அங்கே இந்த மாதிரிலாம் இல்லவே இல்லையே. அதனால நம்ம இந்த மாதிரிலாம் உரங்கள் கொடுத்தாதான் அந்த ரோஜாக்கு வந்து குளு குளுன்னு இருக்கும். இந்த ஆலிவேரா எவ்வளோ சில்னஸ் பார்த்தீங்களா.
அதோட ஜெல்லே வந்து ரொம்ப குளிர்ச்சி. மனிதர்களே நம்ம வந்து சூடை தணிக்கலாம், அப்படி அப்படியே முழுங்கிடுவோம். ஸோ ரோஜாக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அதனால நல்ல புதிய தளிர்கள் வரும் உங்களுக்கு, புதுசு புதுசாக பூ வைக்கும். முக்கியமாக ரோஜா செடிக்கு மெயினான வர எந்த பிரச்சனையுமே வராது. நீங்கள் எத்தனை ரோஜா செடி வேணாலும் நம்பி இந்த ஆலிவேரா உரத்தை யூஸ் பண்ணி வளர்க்கலாம். இந்த வீடியோவில் நான் நிறையா உரங்கள் உங்களுக்கு சொன்னேங்க, டிப்ஸும் சொன்னேன். மாடி தோட்டத்தில் பதினொன்னே முக்காக்கு போயிட்டு ஒன்னே முக்காங்க, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரமாக நான் அந்த வேலையை வந்து செஞ்சேன். கொஞ்சம் நஞ்ச பூக்கள் இருக்கு, எல்லோ கலர் டிசம்பர் பூ, ரெட் கலர் டிசம்பர் பூ, அதெல்லாம் பறிச்சுட்டு, வெண்டைக்காவும் இருக்கு, அதையும் பறிச்சுட்டு கீழே வந்துடலாம். இவ்வளோ வேலைகள் செஞ்சால் நீங்கள் என்ன சாப்பாடு நல்லா ருசியாக சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் எனக்கு சமைக்கவே தோணலைங்க, எனக்கு ஒரே டயர்ட் ஆயிடுச்சு. நான் ஏதோ சப்பாத்தி தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கேன். அதுதான் செய்யவும் போறேன்னா. வெண்டைக்காய் இது டெய்லி நாலு தான் கிடைக்கிற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் என்னோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட வெண்டைக்காய் இருக்குங்க. அதே மாதிரி கொத்தரங்காவும். சீசனுக்கு ஏற்ற மாதிரி விதைகள் வையுங்க, சீசனுக்கு ஏற்ற மாதிரி செடிங்க வளருங்க. அப்போதான் உங்களுக்கு காய்கறிகள் அறுவடை கிடைக்கும். எல்லாரும் சொல்றாங்கன்னு எல்லா விதையும் போட்டுட்டு திணற வேண்டாம். இன்னைக்கு தினசரி மாடி தோட்ட வேலைகள் எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்றதோடு, மேலும் இது போல மாடி தோட்ட விளாக் வேலைகள் பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.